சாம்பார், சாம்பார் வா. சாம்பார் கூட்டு உங்களுக்கு சாம்பார்.
ஐயா, உங்களுக்கு மோர் வேணுமா? ஆ, சரி.
சாம்பார் வேணுமா இருக்கும்?
சாப்பாடு என்ன வாங்கிக்கோம்மா.
மோர் கொண்டாங்க. எனக்கு கொண்டாங்க மோர்.
உனக்கு மோர் வேணா தம்பி?
உங்களுக்கு தான் சித்தர் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அன்னதானம் பலன் கிடைக்கும். ரமேஷ் அப்படிங்க வாங்க. அந்த ஓரமா சாப்பிடாதீங்க.
சின்ன கிளாஸ்ல ஒரு பெரிய
எல்லாருக்கும் கிளாஸ் வச்சு கொடுத்துருங்க. என்ன மோர்? ஆமா.
ஒரு வாளி தான். ஒரு வாளி தான் சாம்பார்.
சாப்பாடுலாம் இருக்கு, எல்லாரும் வாங்கிட்டு.
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்க. நீங்க சாப்பாடு
ஒண்ணு வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் அங்க உள்ள போதும். எல்லாருக்கும் நடக்கும்.
சாம்பார் வேணுமா, மோர் வேணுமா, சக்கரை பொங்கல் வேணுமா, அவியல் வேணுமான்னு கேட்டு வைங்க. எதுவும் யாரும் வெக்கப்படாத. ஐயா உட்காந்துருக்கீங்களா? ஆ, சரி சரி. ரைட். உங்களுக்கு வேற என்ன வேணும்? மோர் இருக்கு, சாம்பார் இருக்கு, சக்கரை பொங்கல் இருக்கு, எதுவும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. முறுக்கு இருக்கு, எல்லாரும் எது வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. அந்த சாம்பார் கலக்கி விட்டுருங்க காயோட. மாரியப்பண்ணா என்ன வேணும்? உனக்கு என்ன?
எல்லோரும் இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே. இன்னையிலிருந்து ஒரு சபதம் எடுங்க, பிறருக்கு உதவி பண்ணுங்க, யாருக்கு எந்த மன ஆச்சரியம் கொள்ளாதங்க, விரோதம் குரோதம் கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு முடிவு எடுத்து போங்க. உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி அன்னை புவனேஸ்வரி அம்மா தருவாங்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அடியார் பெருமக்கள், இப்போ வந்து சாமி சித்தருக்கு அன்னை புவனேஸ்வரி அம்மாவுக்கு சட்டநாதருக்கெல்லாம் இப்போ பூஜை நடக்க போது அனைவரும் மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். பிரசாதம் எல்லாரும் பொறுமையா ஓரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் இடம் கொடுத்து உட்கார்ந்து அமர்ந்து அன்னம் பழகி சாப்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டு நல்ல மாதிரி போயிட்டு வாங்க. நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு 16 பேர் செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நான் சொன்ன வாக்கு வந்து பலிக்கு எதுவுமே வீண் போகாது. நான் எந்த உயிர்களுக்கும் எந்த மனிதர்களுக்கும் நான் இதுவரைக்கும் இடைஞ்சலா இருந்ததில்லை, இனிமே இருக்க போறதில்லை. முடிஞ்ச வரைக்கும் அடியேன் வந்து ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி ஆகட்டும், புவனேஸ்வரி அம்மா ஆகட்டும், சட்டநாதர் ஆகட்டும், எப்படி தண்ணி வந்து ஒவ்வொரு மண்ணின் பகுதியில தக்கன ஓடுதோ அது போல அந்த மண்ணின் தன்மைக்கு ஏற்ப அந்த பகுதியை பூரா வளப்படுத்தும். அதே மாதிரிதான் அடியேன் வந்து என்னைய வந்து அவங்க பக்குவப்படுத்திருக்காங்க. இதுல வந்திருக்க அடியார் பெருமக்கள் எல்லாருக்கும் நான் நலம் வைக்கிறவனா உங்களுக்கு ஆறுதல தேர்தலா உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். அதனால உங்களுக்கு எல்லாரும் நல்லா நடக்கும். ஒரு நிமிஷம் உங்க பிரார்த்தனை நினைச்சு மௌனமா ஐயா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ பூஜை எல்லாம் அதை தரிசனம் பண்ணலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போய் கிபி கிமு மாதிரி ஜீவஜோதி சித்தர். ஓம் கும்பமுனி சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் கும்பமுனி சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம பாடலாக்கி உடைங்க. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
மெதுவா சொல்லுங்க, சத்தமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய சிவாய நமக.
நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம
ஓம் நம சிவாய. நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய. யார் யா ஒரு ஆள் கூடுதலா சவுண்டு கூட்டி சொன்னீங்கன்னா இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து அந்த சிந்தனை வந்து வேற நிலை போயிடும். அதுதான் திருப்பி திருப்பி சொன்னா திருப்பி திருப்பி சவுண்டு குடிக்க. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. அத அந்த மணிக்கு கீழே கம்பி இருக்கும். அந்த அந்த கோஷ்டத்துல குத்தி விடுங்க, தண்ணி வெளியே போயிடும். சிவாய நம ஓம் சிவாய நமக. அந்த ஒரு ஆள் கம்பி எடுத்து போய் குத்துங்க, அபிஷேக தண்ணி வெளியே போயிடும்.
ஆ பேசாமி ஆள் பேஜ்.
சிவாய நம ஓம் நம. இந்த சந்தன அபிஷேகம் பார்த்துட்டு எல்லாரும் உங்க பிரார்த்தனையை சொல்லி செல்ல சைலண்ட்ல போட்டுட்டு மௌனமா வெளிப்பிரகாரமா நவக்கிரக பகவான் படி ஒரு 9 சுத்து உங்க பிரார்த்தனையை சொல்லி சுத்தி வாங்க. அதுக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரம் தீபாரணம் ஆகும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு நீங்க பிரசாதம் சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் அபிஷேகத்தை பாருங்க. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நமக சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. சாமி.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சாமி, இந்த நாகரக்கில.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய. சந்தனம், சந்தனம். இங்க நீங்க இங்க ஒரு ரூபா காணிக்கை கொடுத்தாலும் இங்க அந்த அன்னம்பாளிக்குள்ள உங்க காசு வந்து சேர்ந்துரும். அவர் தான் ரூபா தராரு, இவர் தான் ரூபா தரல அப்படின்லாம் நாம நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒண்ணுதான். இங்க சொல்லக்கூடிய மந்திரம் என்ன தெரியுமா? இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்கன்னா எல்லோருக்குமே நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். வாழறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கு. உடல் பிணி போகணும், மனப்பிணி போகணும், மனக்கவலை போகணும், எல்லாம் போகணும். நீங்க நல்லதே நினைங்க, நல்லது நடக்கு. பிறருக்கும் பிற உயிர்களுக்கும் தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டு இந்த மனித பிறவிகளை துன்புறுத்தாதுங்க. உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யம், 16 பேர் சம்பத்துக்களும் கிடைச்சிரும். இதை நம்ம வாழ்நாள் ஃபுல்லா கடைபிடிச்சோம்னா பகவான் சுவாமி அம்பாள் வந்து எத்தனாயிரம் கோடான கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்துல வந்து படைச்சிருக்காரு. அதுல நம்ம மனித பிறவி மட்டும்தான் ரொம்ப மகத்தான பிறவி. பிறருக்கு வந்து நம்ம எவ்வளோ உதவி நன்மைகள் பண்ணலாம். இந்த பிறவில நம்ம ஆண்டவனுக்கு அடுத்தபடியான ஒரு பிறவி எதுனா நம்ம மனித பிறவி தான். இதை உணர்ந்து நீங்க எல்லாருக்கும் செயல்பட்டு யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாம அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு எதுவும் சொல்லாம மறப்போம் மன்னிப்போம்னு ஒரு பெருந்தன்மையான குணத்துக்கு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு எந்த இடைஞ்சல் வராது, எல்லாமே நன்மைதான் நடக்கும். அதை கடைப்பிடிங்க. இப்போ சித்தருக்கு அபிஷேகம் பண்ண போறேன், நாமாவளி சொல்லுதான் சொல்லிக்கிட்டே ஜெபம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ பூஜை எல்லாம் வந்து சாமி கூட்டிட்டு போங்க, நல்லா நடக்கும். எப்பவும்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசைக்கும் இதே மாதிரி கூட்டு பிரார்த்தனை பண்ணி வழிபாடு உண்டு. தமிழ்நாடு கூட நம்ம கோயிலுக்கு எல்லா இடத்துலேருந்து எல்லா பக்தர்களும் வருவாங்க. சாமானிய மனுஷன்லேருந்து VVIP வரைக்கும் வருவாங்க. அவங்களும் சாமானியனா தான் ஐயா கிட்ட இருப்பாங்க. உங்களுக்கு என்ன தரணும், என்ன முதன்மை இடத்த தரணும்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. ஜீவசமாதிலாம் நம்ம வந்து பாதம் பண்ணா பூர்வ ஜென்ம பிராப்தம் இருந்தால் தான் நம்ம பாதம் வந்து படும். அதனால கொஞ்சம் பூஜை ஆனதும் சாமி கும்பிட்டுட்டு முந்தி அடிக்காம கொஞ்சம் பொறுமையா இருந்து இங்க உள்ள உட்கார்ந்து அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு நிதானமா அடுத்தவங்களுக்கு இடம் கொடுத்து கொஞ்சம் பொறுமையா இருந்து பசிக்கிறவங்களை கொஞ்சம் முன்னாடி சாப்பிட விட்டுட்டு கொஞ்சம் பசி தாங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் அன்னம் பழி போட்டு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா ஊருக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இப்போ அபிஷேகம் பண்ண போறோம், எல்லாரும் பாருங்க. சிவாய நம. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. நான் சொல்லுறதுக்கு தக்கன கோரஸா சொல்லுங்க. நீங்க கூட்டி குறைச்சி சொன்னீங்கன்னா வேற மாதிரி தெரியும். சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.